வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சமூக நீதியை பற்றி பேச முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அருகதை கிடையாது. ஜூன் 4ஆம் தேதி பாஜக பெரிய கட்சியா இல்லையா என்பது பற்றி அதிமுகவிற்கு தெரிய வரும். உதகையில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் எல்.முருகன் பரபரப்பு பேட்டி. எந்தெந்த கட்சி எந்த நிலை ஜூன் 4ஆம் தேதி தெரியும் என்று காட்டம். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அசுர வளர்ச்சியோடு மிக பிரதான கட்சியாக வளர்ந்து வருகிறது. எங்களுடைய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல் அளவுக்கு அதிகமாக பாசத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அது தேர்தல் முடிவு வரும்போது தெரியும் என்றார். சமூக நீதி, திராவிட மாடல் என்று போலியாக ஸ்டாலின் பேசிக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தவர், திமுகவில் 3 பட்டியலின மக்கள் கடைசி 3 இடத்தில் இருக்கிறார்கள், ஆனால் பாஜகவில் முதல்வராகவும் துணை முதல்வராகவும் உள்ளனர். பெட்ரோல், விவசாய கடன் தள்ளுபடி என்று எந்த வாக்குறுதிகளையும் திமுக நிறைவேற்றவில்லை என்றார். பிரதமர் தர்மத்தின் பக்கமும் ஸ்டாலின் அதர்மத்தின் பக்கமும் இருக்கிறார். நீலகிரியில் இந்த தேர்தல் 2Gயா மோடிஜியா என்ற கேள்வியுடன் எதிர்கொள்ள வேண்டியது என்றார். முன்னதாக அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டார். பாஜக மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு அமமுக மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன், மாவட்ட செயலாளர் பாரதியார், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் குணா, உதகை சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயல் வீரர்கள் கூட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் ராமன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், பரமேஸ்வரன், திருமதி நளினி சந்திரசேகர், மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ், உதகை நகர தலைவர் பிரவீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அதே போல் இன்றைக்கு நம்மளுடைய ஹரியானாவில் முதலமைச்சருக்கு அடுத்த இடத்துல இருக்கிறார். ராஜஸ்தானில் துணை முதலமைச்சராக இருக்கிறார். சத்தீஸ்கரில் பழங்குடி மலைவாழை சேர்ந்தவர் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சமூக நீதி. இன்றைக்கு சமூக நீதிக்கு உண்மையான ஹீரோன்னா அது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான். ஸ்டாலின் போலி சமூக நீதி, போலி திராவிட மாடலை பேசுவது தான் சமூக நீதியை பற்றி தவறான ஒரு கருத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதியை பற்றி பேச எந்தவித அருகதையும் கிடையாது.
வேலுமணி வந்து ஒரு பொருட்டே இல்லைன்றாரு.
அவர் வந்து பாஜக வந்து
அவங்க 4% இருக்குது, இப்போ கொஞ்சம் வளருதுன்னா
10% வந்து இருக்கு, அவ்வளவுதான்.
10% தான் இருக்குன்றாரு.
ஏன் ஜூன் 4ஆம் தேதி அன்றைக்கு ஓட்டு எண்ணுற அன்னைக்கு தெரியும் யார் முதன்மையானவர்கள், யார் பின்னாடி இருக்கிறார்கள், எந்த கட்சி காணாம போகிறது என்பதெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அசுர வளர்ச்சியோடு மிக பிரதான கட்சியாக வளர்ந்திருக்கிறது. எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல, தமிழ் மக்கள் பிரதமர் மேல எந்த அளவுக்கு பாசத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது தேர்தலில் தெரியும். இன்றைக்கு நீலகிரி எடுத்துக்கோங்க, ஏடிஎம்கே எங்க இருக்குன்னே தெரியல. ஏடிஎம்கே களத்தில் இருக்கிறதாக மக்கள் ஃபீல் பண்ணு. அதற்காக நான் இதாக பேசலை, நான் எந்த கட்சியும் குறைத்து மதிப்பதும் இல்லை. அதாவது இன்றைக்கு ஏடிஎம்கே கட்சி களத்தில் இல்லை என்பது மக்களினுடைய கருத்தாக இருக்கிறது. இது not only இங்கே, தமிழ்நாடு முழுவதும் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில், அதுவும் எங்கள் கூட்டணி இன்றைக்கு பிரதான கூட்டணியாக இருக்கிறது. எங்களுடைய கூட்டணியில் அத்தனை தலைவர்களும் தங்களுடைய முழு சக்தியையும் கொடுத்து நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பிரதான கட்சியாக அதிக வாக்குகள் பெற்று, அதிக சதவீதம் பெற்று எங்களுடைய 39 வேட்பாளர்களும் பாராளுமன்றத்தில் எங்களுடைய கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு இருப்பார்கள். அதை ஜூன் மாதம் 4ஆம் தேதி அன்றைக்கு வாக்கு எண்ணிக்கையில் தெரியும். ஏற்கனவே போன தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க? 100 ரூபா கேஸ் விலை குறைப்புனா இன்னைக்கு வரல குறைச்சிருக்காங்களா? குறைச்சிருக்காங்களா?
இல்ல.
பெட்ரோல் விலை, டீசல் விலை குறைப்புனாங்களே, இன்னைக்கு வரல குறைச்சிருக்காங்களா? நம்மளை விட பாண்டிச்சேரியில் விலை கம்மி. சாராய கடையை உடைக்கிறேன்னா குறைக்கிறேன்னாங்க, அதுக்கு மேலே சாராய கடை டபுளாக இருக்கிறது. டாஸ்மாக் கடைகள். அதே போல் கல்வி கடன் குறைக்கல, தள்ளுபடி இல்லை. விவசாய கடன் தள்ளுபடி இல்லை. சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை ஏமாற்றுவதை மட்டும்தான் குறிக்கோளை வைத்திருக்கிறார்கள். மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். போன தேர்தலிலேயே சொன்ன எந்த வாக்குறுதியும் கூட அவர்கள் நிறைவேற்றவில்லை. அதனால அவர்கள் இன்றைக்கு தேர்தலுக்காக தேர்தல் பரப்புரையில் பொய்யான கருத்துக்களை தான், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தர்மம் வெல்லும். பிரதமர் அவர்கள் தர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள், ஸ்டாலின் அவர்கள் அதர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள். அதனால தான் சொன்னேன், இந்த தேர்தல் பிரதமருக்கும் ஸ்டாலினுக்கான தேர்தல். இந்த தேர்தல் பிரதமருக்கான தேர்தலுங்க. யார் பிரதமர்? ஸ்டாலின் போய் பிரதமராக உட்காந்துட்டு போறாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி போய் பிரதமராக இருக்க போறாரா? இல்லை திருமாவளவன் போய் பிரதமராக இருக்க போறாரா? இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 2 எம்எல்ஏக்கள் அங்கே போய் 2 எம்பிக்கள் பிரதமராக இருக்க போறாங்களா? பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 400 தொகுதிகளில் ஜெயிக்க போகிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. மூணாவது முறையாக அவர் ஆட்சி செய்யப்படுவதும் ஹாட்ரிக் வெற்றி செய்யப்படுவதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் 2Gயா மோடிஜியா என்று நம்மூர் மக்கள் சொல்கிறாங்க. நம்மூர் மக்கள் சொல்கிறாங்க, இது மோடிஜிக்கான தேர்தல் என்று சொல்லிக்கொண்டு.